அடியேன் சிஷ்யையுமாய் தாசியுமாய் பக்தையுமாய் இருக்கிறபடியாலே சகல பிராணிகளும் ஈடேற லகுவாயிருக்கிற உபாயம் அருளிச் செய்ய வேணும் என்று விண்ணப்பம் செய்ய நாச்சியாரை பார்த்து பகவானாலே பிரவருத்தமான புராணமாகையாலே இப்புராணம் எல்லா புராணங்களிலும் உத்கிருஷ்டமாக கடவது. இது சர்வேஸ்வரன் நாச்சியாரை பார்த்து அருளிச் செய்யும் வார்த்தையாகையாலே பாம்பணையார்க்கும் தன் பாம்பு போல் நாவும் இரண்டுள வாய்த்து என்கிறபடியே இதுவும் உபாலம்ப விஷயமாகிலோவென்னில் அவ்வார்த்தையும் செம்மையுடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டுச்சித்தர் கேட்டிருப்பர் என்றறிந்திருக்கச் செய்தேயும் விஸ்லேஷ கிளேசம் பொறுக்க மாட்டாதபடியான துவராதிசயத்தாலே பாம்பணையார்க்கும் தன் பாம்பு போல் நாவும் இரண்டுள வாய்த்து என்று அனந்த புஜக சம்சர்க தோஷத்தாலே பொய்யாகிறதோ என்று அதிசங்கை பண்ணினாளித்தனை. இவ்வார்த்தை அப்படி அன்னிக்கே பார்வண்ண மடமங்கை பத்தர் என்கிறபடியே நாச்சியார் பக்கலுண்டான பாவபந்தத்தாலே பிரளயார்ணவமக்னையான இவளை அதில் நின்று மேலெடுத்து இவளுடைய கிளேசத்தை தவிர்த்து வைத்தவளவிலும் சம்சாரார்ணவமக்னரான தன் பிரஜைகளினுடைய துக்க நிவிருத்திக்கொரு சுகரோபாயம் காணாமையாலே விஷண்ணையாயிருக்கிற இவளை கண்டு அருளின பகவான் இவள் தேரும்படியாகச் சொன்ன வார்த்தையாகையாலே அதிசங்கை பண்ண வேண்டியதில்லை. ஆகையாலே அவஸ்தாந்தரங்களில் போலன்னிக்கே வராகாவஸ்தையில் தமக்கருளிச் செய்யும் வார்த்தை தப்பாதென்னும் அர்த்தத்தை பாசிதோர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர் வாரா மானமிலா பன்னியாம் பேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பனகள் பேர்க்கவும் பேராவே என்று நாச்சியார் தாமே அருளிச் செய்தார். ஆகையால் இந்த புராணம் எல்லா புராணங்களிலும் உத்கிருஷ்டமாகத் தட்டில்லை. ஆகையால் இந்த புராணம் எல்லா புராணங்களிலும் உத்கிருஷ்டமாகத் தட்டில்லை. எங்கனே என்னில் இப்புராணம் தன்னில் பகவான் அருளிச் செய்த உபாயங்கள் எல்லாத்திலும் கானரூபமான உபாயமே அத்தியந்தோத்கிருஷ்டமாகக் கடவது. இவர் பல உபாயங்களும் அருளிச் செய்ய கேட்டருளின நாச்சியார் உபாயங்களெல்லாம் கிடக்கச் செய்தே இக்கானரூபமான உபாயத்தை தாம் பற்றி பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடி என்றும், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்றும், தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி என்றும், நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் என்றும், பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு என்றும், முற்றம் புகுந்த முகில்வண்ணன் பேர் பாட என்றும், மனத்துக்கினியானைப் பாடவும் என்றும், கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடி என்றும், பங்கையக் கண்ணானைப் பாட என்றும், மாற்றாரை மாற்றொழிக்க வல்லானைப் பாட என்றும், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாட என்றும், திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி என்றும், கோவிந்தா உந்தன்னை பாடிப் பறை கொண்டு என்றும் இவர் அருளிச் செய்ய கேட்ட உபாயங்கள் எல்லாத்திலும் இவள் திருவுள்ளத்துக்கேற தான் பாடின பாட்டிலே அனுஷ்டித்துக் காட்டின உபாயம் இதுவேயாயிருக்கும். ஆகையாலே பல பிரதேசங்களிலும் தாம் பாடின பாட்டை அருளிச் செய்து பாடவல்ல நாச்சியார் என்னும் பேர் பெற்றபடியாலும் இக்கீத ரூபமான உபாயமே முக்கியமாகக் கடவதென்னு நாச்சியாரை பார்த்தருளிச் செய்தருளினார். ஸ்ரீவராக உவாச்ச. ஜாகரேது விஷாலாட்சி ஜானதோ வாப்யஜானதः யோ மே பிரகாயதே கேயம் மம பக்த்யா வியவஸ்திதः. ஜாகரேது விஷாலாட்சி ஜானதோ வாப்யஜானதः யோ மே பிரகாயதே கேயம் மம பக்த்யா வியவஸ்திதः. இந்த ஸ்லோகத்தில் தமக்கு பாடுவான் பாடும்படியை அருளிச் செய்கிறார். பாடவல்லான் ஒருத்தன் ஜாகரவிரதனிஷ்டனாய் பிராம்ஹே முகூர்த்தே சோத்தாய என்கிறபடியே பிராம்மமான முகூர்த்தத்திலே வந்து நாம் முகம் கொடுத்து கேட்கிலுமாம், நாம் ஜெகத்ரக்ஷண சிந்தையிலே அந்நியபரராயிருக்கிலுமாம், நம்முடைய குண அபதானங்களை உள்ளீடாக வைத்து புணர்க்கப்பட்ட காதைகளை ஒரு பலத்தையும் நினையாமல் நம்முடைய பக்கல் பக்தி அதிசயத்தோடே நமக்கே பாடக்கடவன் என்று நாச்சியாரை பார்த்தருளிச் செய்கிறார். யாவந்தி த்வக்ஷராண்யஸ்ய கீயமானே யசஸ்வினி.